ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை திருப்பம் தரும் திங்களில் அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது. கேட்டுவிட்டு மகிழ்ச்சியாக தூங்கு என் செல்லமே. நடக்கப் போகும் அதிசயமும் அற்புதமும் என்ன தெரியுமா? நிச்சயமாக நீ கேட்டால் மகிழ்ச்சியின் உச்சிக்கே சென்று விடுவாய். உன் ஆசைகள் அனைத்தும் நிராசைகளாக மாற்ற மாட்டேன். நிராசை, உற்சாகமின்மை, மனச்சோர்வு இவற்றில் எல்லாம் நான் சிக்கிக்கொள்ள உன்னை விடமாட்டேன் என் செல்லமே. என் செல்ல பிள்ளையை சிக்கிக்கொள்ள நான் விடமாட்டேன். என்னுடைய உண்மையான சேவகர்களிடம் மட்டுமே தான் இருப்பேன். நான் நானாகத்தான் என்றும் இருப்பேன். உன் காரியம் அனைத்தையும் உனக்கு முன்பாகவே நான் செய்து முடிப்பேன். நீ வேண்டுமானால் பாரு, உன்னை ஆச்சரியத்தில் ஆழ்த்தப் போகிறேன். என்னுடைய பேச்சு வெறும் பேச்சல்ல, வீணான பேச்சுமல்ல. என்னை நம்பு. எந்த ஒரு உழைப்புக்குமே அதற்கு ஏற்ற வருமானம் உண்டு என்பார்கள். அதுபோலத்தான் நீ எந்த ஒரு விஷயத்தில் ஆழ்ந்து போகிறீர்களோ அதற்கு உண்டான பலன் நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும். உன் சாயப்பாவை நீ சாயி சாயி என்று கூப்பிடும்போது எனக்கு மனதார மகிழ்ச்சி நிச்சயமாக கிடைக்கிறது. அதேபோல் என்னுடைய பலன் கிடைக்காமல் போகாது என் செல்லமே. நீ ஆசைப்படும் அத்தனை விஷயங்களும் வேண்டுதல்களும் நிராசையாக போகாமல் அதனை நல்லபடியாக ஒரு ஆசை, நல்ல ஆசையாக நீ விருப்பப்பட்டபடியே நிச்சயமாக நடக்கும். உன் வாழ்க்கையை பற்றி கவலைப்பட தேவையில்லை. நீ ஏன் எப்போதும் அழுது கொண்டே இருக்கிறாய்? நான் உன் கனவின் மூலம் அந்த நல்ல நிகழ்வுகளை தெரிவிக்கப் போகிறேன். நிம்மதியாக இன்று இரவு தூங்கு என் செல்லமே. என்னிடம் வைத்த கோரிக்கைகளை உனக்கு நிறைவேற்றப் போகிறேன். ஆம், உன் கண்களுக்கு திடீர் என்று உன் கவனத்தை ஈர்க்கும் வகையில் என்னுடைய வாசகங்கள் கூடிய என் உருவப்படம் அவ்வப்போது உனக்கு தெரிகிறது தானே? அப்படியானால் நீ விரும்பிய விஷயங்கள் யாவும் ஒன்றன் பின் ஒன்றாக விரைவில் நான் உனக்கு நடத்தி வைக்கப் போகிறேன் என்று அர்த்தம். அதனை பெற்றுக்கொள்ள மகிழ்ச்சியாக இரு. பெற்றுக்கொண்டவுடன் நீ என்னை பார்க்க மகிழ்ச்சியுடன் விரைந்து வா. வாழ்வில் ஒளி வராதா என காத்து கொண்டிருந்த என் செல்ல பிள்ளைக்கு இன்று தீப ஒளியாய் ஒளியான வெளிச்சமாய் உன் சாயப்பா நிச்சயமாக வருவேன். இனிமேல் எல்லாம் நல்லதாகத்தான் உனக்கு நடக்கப் போகிறது. வாழ்க்கையில் இன்னும் எத்தனை நாள் மெழுகுவர்த்தியாகவே இருக்கப் போகிறாய்? மற்றவர்களுக்காக மட்டும் வாழாதே. வாழ்க்கையில் நீ பயணிக்கும் தூரம் எவ்வளவு என்று பார்க்காதே. நீ கடந்து வந்த பயணங்கள் உன்னை நேர்மறையில் மாற்றியதும் உனக்கு பக்குவத்தை ஏற்படுத்தின விஷயங்களில் உன் எண்ணங்களை வருங்காலத்தில் பயணிக்கின்ற பாதையில் நினைக்கின்ற பக்குவத்தில் நீ செயல்படுவாய்.
என்னுடைய கஷ்டங்களை போக்கி சந்தோஷத்தை கொடுங்கள் என ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு பிரார்த்தனையிலும் என்னை நீ வணங்கி விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும்போது பக்தியோடு முழு மனதோடு என்னிடம் வேண்டுதல் வைத்தாய் அல்லவா? அதற்காகத்தான் இப்பொழுது நான் வந்துவிட்டேன். ஒளி உருவமாய் உன் கண்முன்னே தோன்றுவேன். உன் எண்ணம் முழுவதும் என்மேல் இருந்தால் நிச்சயம் தவற விட மாட்டாய். நீ என்னை தரிசிப்பது போலான உருவம் மட்டுமே நான் என்றும் என்றும் நினைத்து விடாதே. நான் எந்த வடிவில் வேண்டுமானாலும் உன்னை பார்க்க முடியும். என் காட்சி உனக்கு கிடைப்பதற்கு தேவை உறுதியான நம்பிக்கையே, நிலையான பக்தியே. ஆகவே இவை இரண்டும் இருந்தால் நீ என்னை எந்த ரூபத்திலும் பார்க்க விரும்புகிறாயோ அதே ரூபத்தில் உனக்கு காட்சி தருவேன் உன் சாயப்பா நான். யாரெல்லாம் என்னை அடைக்கலமாக அடைகிறார்களோ அவர்களின் பாரத்தை நான் சுமக்கிறேன். நான் உன் கண்முன்னே நடமாடும் தெய்வம் என் செல்லமே. எவர் ஒருவன் என் திருவடிகளை சரணடைகிறார்களோ அவர்களுடைய அத்தனை எண்ணங்களையும் நிறைவேற்றி தருவது தவிர வேறு எனக்கு என்ன வேலை இருக்கிறது? தன்னுடைய உடல், மனம் என அனைத்தையும் எனக்கு அர்ப்பணித்து என்னையே தியானம் செய்கிறவர் எவரெல்லாம் தன் துன்பங்களை எல்லாம் என்னிடம் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் என்னை தினமும் என் நாமத்துடன் ஜெபிக்கிறார்களோ அவர்களின் எல்லா பாவங்களையும் களைத்து விடுவேன். நிச்சயமாக நான் உன்னை உயர்த்துவேன். ஆம் செல்லமே, இன்று இரவு நீ தூங்குவதற்கு முன் சாய்ராம் சாய்ராம் என்று சொல்லியே உறங்கத் துவங்கு. உனக்கு ஒளி ரூபமாய் நிச்சயமாக எந்த வடிவிலாவது உனக்கு காட்சியளிப்பேன். என்னிடம் வரும் ஒவ்வொரு பக்தர்களுக்கும் கடந்த கால உறவு இருக்கிறது. உன் வாழ்வில் மாற்றத்தை நிச்சயமாக உண்டாக்குவேன். ஆனால் மாற்றம் என்பது தடுமாற்றமாகவோ ஏமாற்றமாகவோ இருக்காது. நம்பிக்கை வை என் செல்லமே. நாமத்தை உச்சரிக்க தொடங்கிவிட்டாய் அல்லவா? சொல்லிக்கொண்டே தூங்கு. நிச்சயமாக உனக்கு நான் காட்சி தருவேன். அதேபோல்தான் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய ஒரு அனுபவம் வேண்டாமா என்று யூகிக்க நினைப்பாய். தேவையே இல்லை. உன் திறமையின் மீது நம்பிக்கை வைத்து, நீ கண்ட கனவின் மீது நம்பிக்கை வைத்து நல்ல விஷயத்தை அடைய எத்தனை தோல்விகள் வந்தாலும், எத்தனை தடைகள் வந்தாலும், யார் உன்னை இழிவாக பேசினாலும் தளர்ந்து போகாதே. அனைத்தும் நன்மைக்கே. கீழே விழுந்தாலும் எழுந்து அதே வேகத்தில் ஓடு என் செல்லமே. உனது கனவில் நிச்சயமாக எல்லாம் பூர்த்தியாகும் விரைவில். உன் வீட்டுக் கதவை அதிர்ஷ்டம் தட்டும் நேரம் இது. நீ ராஜயோகத்தில் வந்துவிட்டாய். பயன்படுத்திக்கொள், வீணாக தவற விடாதே. இது தெரியாமல் கவலையோடு இருக்கிறாய் ஏன்?
நம்பிக்கையோடு இரு. ஏனென்றால் நம்பிக்கைதான் வாழ்க்கை. நீ எதிர்பார்த்த ஆரோக்கியம், செல்வம், உன் உறவுகள் எல்லாம் உன்னை தேடி வரும். உன்னுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். ஆம் செல்லமே, உன்னை பிரிந்தவர், உன்னை விட்டு பிரிந்தவர் உன்னை வந்து சேரும் நேரம் இது. நீ எதிர்பார்த்த நல்ல அரசாங்க வேலை உன்னிடம் வந்து சேரும் நேரம் இது. ஆம், கடன் பிரச்சனையில், நோய் நொடி, உன் வீட்டு பிரச்சனைகள் எல்லாவற்றையும் உன் சாயப்பா நிச்சயமாக இன்று இரவோடு உன்னிடமிருந்து தூக்கி எறிந்து விடுவேன். நீ நினைத்ததெல்லாம் நாளை நல்ல பொழுதாகத்தான் விடியும் உனக்கு. ஆம் செல்லமே, நீ நினைத்தது 100% கண்டிப்பாக நாளைய பொழுது, நாளை திங்களான பொழுது உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். ஆம், நிச்சயமாக உனக்கான வெற்றிகளை கொண்டு வருவேன். இது உன் உயிருக்கு உயிரான சாய்பாபாவின் சத்திய வாக்கு, வேத வாக்கு. ஆம் செல்லமே, நாளை விடியல் உனக்கு அருமையாக இருக்கும். மேலும் உன்னுடைய பிரார்த்தனைகளும் பலித்து மனம் குளிரப் போகிறது. நல்ல செயல்களை செய்யும் போதெல்லாம் தடைகளும் எதிர்ப்புகளும் குத்தல் வார்த்தைகளும் ஏளன பேச்சுகளும் வரத்தான் செய்யும். உன்னுடைய உறுதி ஒன்றே இவைகளை எல்லாம் பொடி பொடியாக்கும். நீ உன் வாழ்வில் எதை எதிர்பார்க்கிறாயோ நிச்சயம் அதை அடைந்தே தீருவாய். இன்பம் உன் வீட்டு வாசலில் வந்து நிற்கப் போகிறது. மகிழ்ச்சியில் மெய் சிலிர்த்து துள்ளி குதிக்கப் போகிறாய். உன் இதயத்தில் இருந்த வெறுப்பு எல்லாம் இனி விருப்பமாக மாறும். என்னுடைய பார்வை உன் மீது எப்போதும் பட்டுக்கொண்டுதான் இருக்கும். எல்லாம் எப்படி நடந்தது தெரியுமா? காலத்தை சரியாக கணித்து திட்டமிட்டு நடத்தியதால் உனக்கு இந்த வெற்றியானது நிச்சயமாக கிடைக்கிறது. இன்றைய நாள் வரை உன் வாழ்க்கையில் சமாளித்து கொண்டுதான் வாழ்ந்து கொண்டிருந்தாய். சந்தோஷத்தை அனுபவிக்காத நாள்தான் நிறைய இருக்கிறது. ஆனால் இனி உன் வாழ்வில் பெரிய சந்தோஷத்தை காண்பாய். நீ துன்பம் சந்தித்த நாட்கள் முழுவதுமாக முடிந்துவிட்டது. இனி உன் திட்டம் ஒவ்வொன்றும் வெற்றியை மட்டும்தான் பெறும் காலமாகத்தான் வந்துவிட்டது. ஆகவே கைகூடும் நேரம் இது உனக்கு. மிகப்பெரிய அற்புதம் நாளை நல்ல பொழுதில், நாளை திங்கள் கிழமையில் உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும். ஆம் செல்லமே, இதோ உனக்காக உன் சாயப்பா நல்ல ஆசீர்வாதத்தோடு உனக்கு நிம்மதியான தூக்கத்தை கொடுக்கப் போகிறேன். நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். ஆம், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.